Hello guys, good morning. Again நான் தான் நான் உங்கள் Mohammed. Welcome to A M M Trading F F A. நம்ம சேனலை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுற அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி. இதே ஆதரவு எப்போ கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்றைக்கி டுவெண்ட்டி நைன்த் ஜூலை டியூஸ்டே, சென்செக்ஸோட எக்ஸ்பைரி. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ஆஸ் யூஸ்வல் குளோபலோட மூவ்மெண்ட் எப்படி இருக்குது, அமெரிக்காவில் எப்படி போயிட்டுருக்காங்க, யூஎஸ்என் டவ் என்ன மாதிரி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கப்புறம் சென்செக்ஸை பார்த்துட்டு அப்படியே நிஃப்டியை முடிச்சுக்கலாம். ஸோ அந்த வகையில் first of all Nasdaq Nasdaq நம்ம மூணு நாளாக சொல்லிக்கிட்டு தான் இருந்தோம். இந்த twenty twenty two thousand nine ஃபிஃப்டிக்கும் மேலே twenty three thousand three fifty அந்த ரேஞ்சுக்குள்ளே போவோம். அதை உடச்சிட்டாங்க அப்படின்னா அடுத்த ரேஞ்சு வந்து twenty three thousand three hundred strong பண்ணிட்டு straight twenty three thousand seven fifty நோக்கி ட்ராவல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இடையில வந்து twenty three thousand five fifty ரெசிஸ்டன்ஸாக work out ஆகும் அப்படிங்கிறத பதிவு பண்ணியிருந்தோம். ஸோ அதே தான் இன்றைக்கும் அதே டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரடும் டுவெண்ட்டி த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஃபிஃப்டியும் தான் ரெசிஸ்டன்ஸாக ஒர்க் அவுட் ஆகும். ஸோ நேற்று ஒரு ரிஜெக்ஷன் ஆகிருக்கு ஃபிஃப்டி பர்சன்டேஜில். ஸோ அதுக்கேற்ற மாதிரி மேலே தான் நிற்கிறாங்க. பட் ஹைட் ஒன்றும் கொடுக்க முடியல. ஸோ ஃபர்தர் உனக்கு மேலே போகணும்னா ஃபைவ் ஃபிஃப்டியை உடச்சா மட்டும்தான் ஃபர்தர் மேலே போகும். இல்லை அப்படின்னா இந்த இரநூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே வந்து ஆட ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு கன்சால்டேஷன் ஆகிட்டு அதுக்கப்புறம் கூட போகலாம், பார்க்கலாம். ஆக்சுவலாக கன்சால்டேஷன் வந்து எங்கே எடுக்கணும் அப்படின்னா twenty three thousand seven fifty தான் எடுக்கணும். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நியூட்ரல் தான் கொடுக்க போகிறோம், வேறு எதுவும் கொடுக்க முடியாது அவனுக்கு. So Dow Jones Dow Jones all time high all time high all time ஹைன்னு சொல்லி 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 நேற்று தான் வந்து ஒரு குச்சியை விட்டுருக்காப்புல. பட் பாடி வந்து கன்ஃபார்மாக கேட்ச் பண்ண முடியல. ஒரே உடனே ஒரு செல்லிங் ப்ரெஷர் ஆகிருக்கு. ஆக்சுவலாக பார்த்தா நல்ல ஒரு பூஸ்ட் எடுத்து ரீடெஸ்ட் எடுத்து தான் போயிருக்கேன். ஆனால் அந்த இடத்துல வண்டியை திருப்பக்கூடாது. ஆக்சுவலாக ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட்க்கு மேலே அவன் க்ளோஸ் கொடுத்தா கொடுத்துருக்கணும். கொடுத்து கேண்டில் அங்கேயே ஓப்பன் பண்ணியிருந்தா அப்படின்னா சேஃப் ஜோனாக வந்து ட்ராவல் ஆகும். இல்லை அப்படின்னா கஷ்டம்தான். அது எல்லா மார்க்கெட்டுக்குமே பொருந்தும். ஈவன் டவ் ஜோன்ஸோ கூட சேம் தான். ஸோ அந்த வகையில் பார்த்தா forty four thousand nine hundred வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் அடித்து இறக்கி ஃபார்ட்டி ஃபோர் தௌசண்ட் நைன் ஹண்ட்ரடை வந்து ஸ்ட்ராங் பண்ணிட்டாங்க. ஸோ ஃபர்தர் வந்து ஒரே ஒரு ஃபைனல் ஹோப் வந்து இந்த சிக்ஸ் ஹண்ட்ரட் தான். So forty four thousand six hundred to forty four thousand nine hundred இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் மார்க்கெட் வந்து ஓட போகுது. ஸோ நேற்று வந்து ரிஜெக்ஷனுக்கு இன்றைக்கி பாடி வந்து கரெக்டாக தான் நிற்கிது. பட் நைன் டுவெண்ட்டிக்கு மேலே அந்த நைன் ஒன் த்ரீ இருக்கு இல்லையா, எக்ஸாக்டாக சொல்லணும்னா நைன் ஒன் த்ரீ இருக்குல்ல, அதுக்கு மேலே வந்து பாடியை க்ளோஸ் பண்ணணும் இன்றைக்கி. இல்லை ஒரே பூஸ்ட்டாக கொடுத்து ஃபார்ட்டி ஃபைவ் தௌசண்ட் நைன்ட்டிக்கு மேலேயே க்ளோஸ் படுத்தினாங்கன்னா வேலை முடிஞ்சிச்சு. அப்புறமெல்லாம் ஒரு பெரிய ரேலையை எதிர்பார்க்கலாம் டவ் ஜோன்ஸில்.